Nilgiri மாவட்டம் முதுமலை ஒட்டிய மாவனல்லா கிராமம் உள்ளது. இங்கு 3 மாதங்களுக்கு முன் காட்டிலிருந்து ஊருக்குள் புகுந்த புலி ஒன்று மாடுகளை அடித்து கொன்றது. தகவல் அறிந்த வனத்துறையினர் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து புலியை கண்காணித்து வந்த நிலையில் நேற்று மாவனல்லா பகுதியைச் சேர்ந்த சிக்கி என்கின்ற நாசியம்மாள் 60 வயதான பெண் இரு பெண்களுடன் மாவனல்லா GRK தோட்ட மைதானத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். அப்போது வனப்பகுதியில் இருந்து வந்த புலி ஒன்று நாகையம்மாளின் கழுத்தை கவ்வி பிடித்து அருகில் இருக்கும் நீரோடைக்கு இழுத்துச் சென்றது. அதிர்ச்சி அடைந்த உடன் வந்திருந்த பெண்கள் மாவனல்லா மக்களுக்கு தகவல் கொடுத்தனர். ஊர் மக்கள் ஒன்று திரண்டு வந்து சத்தம் போட்டு புலியை விரட்ட பார்த்தனர். ஆனால் புலி உடலை ஒரு புதருக்குள் இழுத்து சென்றது. நாசியம்மாள் உயிரிழந்தார். வனத்துறை ரேஞ்சர் தனபால் மற்றும் போலீசார் ஆம்புலன்ஸ் மூலம் உடலை மீட்க சென்றனர். அப்போது ஊர் பொதுமக்கள் ஒன்று திரண்டு உடலை எடுத்து விடாமல் ஆர்ப்பாட்டம் செய்தனர். கடந்த சில வருடங்களுக்கு முன் Masinagudi பகுதியில் வயதான T23 என்ற புலி மாடு மேய்க்க சென்ற பெண்ணை கடித்து கொன்றது. அதற்கு பிறகு வனத்துறையினர் 10 நாட்கள் போராடி புலியை பிடித்தனர். இந்நிலையில் மாவனல்லா பகுதியில் ஆதிவாசி பெண்ணை புலி அடித்து கொன்றது பொதுமக்களிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆட்கொல்லி புலியை பிடிக்க வனத்துறை பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருகிறது.
அதெல்லாம் முட்டாள் பேச்செல்லாம் பேசக்கூடாது.
அப்படியே சைலண்ட் ஆயிடுச்சு. ஒரு மாசம் முன்னாடி இப்படி சைலண்ட் ஆயிட்டாங்க. சார் ரைட் வாங்க சார். இந்த
நாகராஜனா.
வாங்க.
நாகராஜனா. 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 ஆனந்த்.
கம்ப்ளைண்ட் எழுதிடலாம்.